இந்த விவசாய நிலங்களில் பார்த்தீங்கன்னா, ஏன் தோட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ம அவங்க வந்து உரம் போடுவாங்க, மருந்தடிப்பாங்க. அப்போ அந்த செடிகளுக்கு நடை நடுவில் நடந்து போவாங்க. செடிகள் எல்லாம் இருக்கும். ஒரு ஏதோ ஒரு பயிர்னு வச்சுக்கோங்க, கடலை பயிரோ ஏதோ ஒரு பயிர், நெல், இப்படி ஏதோ ஒரு பயிர் விதைச்சிருக்காங்க. அதுக்கு இடையில நடந்து போவாங்க. காய்கறி தோட்டம், காய்கறியெல்லாம் பயிரிட்டிருப்பாங்க. அதுக்கு இடையில அவங்க நடந்து போவாங்க. உயிரை பணயமாக வச்சு தான் அந்த வேலையை செய்கிறாங்க. ஏன்னா அந்த செடிகளுக்குள்ளே பாம்பு இருக்கலாம், நல்ல விரியன் பாம்பு இருக்கலாம், விரியன் பாம்பு, கட்டு விரியன் இருக்கலாம், நல்ல பாம்பு இருக்கலாம். இப்படி எந்த வகையான பாம்பு கூட அதுக்குள்ளே இருக்கலாம். கொம்பேரி மூக்கன் இருக்கலாம். இப்படி பயங்கரமான பாம்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்கலாம். ஆனாலும் அவங்க அதை ஒவ்வொன்றையும் விலக்கி பார்த்துட்டே போக முடியுமா? அவங்க ஒரு கடலை விதைச்சிருக்காங்க, செடி வளர்ந்துருக்குது, ஒரு அடி உயரத்துக்கு அது வளர்ந்துருக்கு அப்படின்னா அதுக்கு அவங்க உரப்படும் போது உரம் போடுவாங்க. அதுக்கு இடையில தான் நடந்து போவாங்க. நெல்லுக்கு நெ நெல்லுக்கு வந்து உரம் போடுவாங்க. இப்படி எந்த ஒரு பயிராக இருந்தாலும் உரம் போடும்போது அதுக்கு இடையில அவங்க நடந்து போவாங்க. அப்போ அவங்க வந்து உயிரை பணயமாக வச்சு தான் போகிறாங்க. அந்த விவசாய தொழில் பாருங்கள், வேறு எந்த தொழிலை விவசாயம் தானேன்னு நினைக்காதீங்க. அந்த விவசாய தொழில் எவ்வளோ பெரிய உயிரை பணயமாக வச்சு, இப்போ நான் தான் வர வழியில் வந்து இப்போ நான் வந்து நடைபயிற்சி போகும்போது ஒரு தோ தோட்டத்தில் பார்த்தேன். ஒருத்தர் வந்து உரம் போடுறாரு. அப்போது நடந்து போகிறாரு அந்த செடிகளுக்கு நடுவில். அது வெறும் தர தெரியலை, ஒரு காலை மட்டும் ஒரு குத்து மதிப்பாக நடந்து போகிறாரு. உள்ளுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம், கட்டு விரியன் இருக்கலாம், நல்ல பாம்பு இருக்கலாம், கொம்பேரி மூக்கம் இருக்கலாம், அதாவது விஷப்பாம்பு எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவர் நடந்து போகிறார். ஒரு ஒரு நம்பிக்கை தான், ஒரு குருட்டு நம்பிக்கை. எதுவும் இருக்காது, வேறு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்து போகிறார். வேறு எந்த தொழில்லையும் கூட இது இப்படி ஒரு ஆபத்து இருக்காது. நானே சும்மா தா நான் நடந்து போனாலே அங்கே மேலேங்களையும் பார்த்துட்டு போவேன், ஏதாவது பாம்பு கம்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவேன். வெறும் ரோட்டில் நடந்து போனாலே அப்படி பார்த்துட்டு போவேன். அவங்கெல்லாம் விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறாங்கன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு இந்த பாம்புகள்னால அவங்களுக்கு ஏற்படுற அச்சுறுத்தல் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்களா. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க. துணிச்சலாக உயிரை பணயமாக வச்சு அந்த வேலையை பார்த்து உணவுகளை உற்பத்தி பண்ணி நமக்கு சாப்பிட்றதுக்காக அவங்க அனுப்புகிறாங்க. அதனால் அது வந்து மிக அப்போது நம்ம என்ன எதிர்காலத்தில் வந்து இயற்கையோடு இணைந்த மனிதன். இப்போ வந்து இந்த மாதிரி விவசாயிகள் வந்து இப்படி உயிரை பணயமாக வச்சு விவசாயம் பண்ணுறாங்க, அது தெரியுமா? இவ்வளோ நாள் நம்ம வந்து விவசாயிகள் விவசாயம் பண்ணுறாங்க விவசாயம் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் உயிரை பணயமாக வச்சு தான் அந்த விவசாயத்தை பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுதா? இப்போ தான் எனக்கு அதோட இதுவே நான் புரியுறேன். அதோட அது இருந்தாலும் அந்த அந்த எண்ணம் இருந்தது, இந்த விவசாய நிலத்தில் இப்படி ஒரு ஆபத்து இருக்குதுன்னு தெரிஞ்சுது. ஆனாலும் இதை நான் அன்றைக்கி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அது ஒரு அந்த விவசாய நிலத்தில் உள்ள ஆபத்துகளோட மு ஆபத்துகளின் முழுமை என்பது இப்போ தெரிஞ்சுது எனக்கு. அந்த பாம்புகள், விஷ பாம்புகள்கிட்டருந்து அவங்கள த பாதுகாத்துக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஒரு கிராமத்தில், ஒரு ந ஒரு நகரத்திலேருந்து வெகு தொலைவில் இருக்கிற ஒரு கிராமத்தில் யாரும் இல்லாத தனிமையில் ஒருத்தர் தோட்டத்தில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா, அப்போ அவரை வந்து பாம்பு கடிச்சதுன்னா, ஒரு வேளை அவருக்கு ஃபோன் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அவரை எப்படி பாதுகாத்துப்பார் அவர்? யாராவது வீட்டிலேருந்து வரணும், அல்லது அவர்கிட்ட வண்டி இருக்கணும். வண்டி எதுவும் இல்லை, டூ வீலர் இல்லை அப்படின்னா வெகு தொலைவில் பத்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் ஒரு நகரம் இருக்குது அப்படின்னா, ஒரு வேளை அவர் பாம்பு கடிச்சிச்சுன்னா அவர் அங்கேருந்து வந்து அந்த நகரத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போவார்? இப்படி ரொம்ப ஆபத்து. இப்படி தான் வந்து இந்த உலகம் முழுக்க பாம்பு கடிச்ச ஒரு லட்சம் பேருக்கு மேலே சாவுறாங்க. விஷப்பாம்பு கடித்து ஒரு லட்சம் பேருக்கு மேலே சாவுறாங்க. அப்போ அது எப்படி நடக்கும், எங்கே கடிக்குது, எந்த இடத்துல, இப்போ தான் தெரியுது. இந்த இதெல்லாம் விவசாயம் பண்ணுறவங்க தான் அந்த பாம்பு கடினால விவசாயம் பண்ணுறவங்க தான் ஒரு லட்சம் பேர்கிட்ட செத்துக்கிட்டு இருக்காங்க உலகம் முழுக்க. பாரு பார்த்தீங்களா, நமக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வதற்காக விவசாயிகள் தங்கள் உயிரை பணயமாக வைத்து ஒரு லட்சம் பேரோட உ ஒரு லட்சம் பேருக்கு மேலே உள்ள அந்த உயிர் உயிர்களோட விலையை ப விலையாக கொடுத்து தான், உயிர்களை பலியாக கொடுத்து தான் நமக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணி அவங்க அனுப்புகிறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய மிகப்பெரிய தியாகம் இருக்கும். அப்போ வந்து எதிர்வருக அப்போ இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு ஒரு தீர்வு கண்டாகணும். இதை அப்படியா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கையெடுத்து கும்பிட்டு ஒரு வணக்கம் போட்டு வீர வணக்கம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம ஒரு தீர்வு காணணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு அந்த தீர்வெல்லாம் காண முடியாது. இந்த பாம்புகளுக்கு நம்ம ஒரு முடிவு கட்டணும், விஷப்பாம்புகளுக்கு நம்ம ஒரு முடிவு கட்டணும். அது இங்கெல்லாம் நம்ம சொன்னால் உடனே ஏதாவது வழக்கு போடுவாங்க, அது ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க, அது நமக்கு தேவையில்லை. அதனால் இந்த உலகத்தில் வந்து இதை விட்டுருவோம். நம்ம எதிர் வருகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அங்கே வந்து அவங்க வாழிடம் ஒரு குடியிருப்பு பகுதி, விவசாய நிலப்பகுதின்னு ரெண்டும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ எங்கே இருந்தாலும் சரி விஷப்பாம்புகளை வந்து உயிரோடு விடக்கூடாது என்பதுதான் எனது கருத்து. அது மனித உயிர்களுடைய நோக்கமே அதானே, பிற உயிரினங்களின் தாக்குதலிலிருந்து உயிர் பா தப்பி உயிர் வாழ வேண்டும், வேட்டையாடக்கூடாது, பிற உயிர் பிற உயிர்களால் வேட்டையாடப்பட்டு விடக்கூடாது, உணவுச் சங்கிலியிலிருந்து விடுபட வேண்டும் என்பதுதான் மனித உயிர்களுடைய நோக்கம். அப்படி இருக்கும்போது அந்த நோக்கத்தில் அவங்க ஜெயிக்கணும். அப்போ அப்படி இருக்கும்போது அது விஷப்பாம்புகள்கிட்ட இருந்தும் நம்ம பாதுகாக்கப்படணும். ஏன்னா உலகத்துலலாம் முன்னாடிலாம் ஏகப்பட்ட விஷப்பாம்புகள் இருந்திருக்கும். மனுஷங்க வந்தால் இப்போ அதை குறைச்சி வச்சுருக்காங்க. விஷப்பாம்புகளோட எண்ணிக்கையை இன்றைக்கி குறைச்சி வச்சுருக்காங்க. அது தொடர்ந்து கொன்று அந்த விஷப்பாம்புகளை பார்த்தா அடித்து கொன்று அது நிறைய குறைச்சிருக்காங்க. இப்போ இப்போ குறைவாக இருக்கிறது. ஆனாலும் இன்னும் அந்த அச்சுறுத்தல் நமக்கு இருக்குது. சட்டம் அதை அதை கொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தால் மக்கள் அதை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. சரி, இந்த உலகத்தை விட்டுருங்க. இந்த உலகத்தை நம்ம எதிர்வருகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அந்த மக்கள் அப்படின்னா, ஒரு விஷப்பாம்புகளே இல்லாத ஒரு வாழ்க்கை முறை வாழிடத்தில் அவர்கள் வாழ வேண்டும். தைரியமாக அவங்களாம் செருப்பு கூட போட மாட்டாங்க. செருப்பு கூட அங்கே கிடைக்காது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் செருப்பு கிடைக்காது, ஷூ கிடைக்காது, வெறுங்காலில் தான் நடந்து போவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து குடிசையில் தான் வாழ்வாங்க. அப்படி இருக்கும்போது பசுமையான இடங்களுக்குள்ளே வாழ போகிறாங்க எல்லாருமே உலகம் முழுக்க. அப்போது ரெண்டாயிரத்தி நாற்பதுலாம் ஆயிரம் கோடி பேர் வந்துடுவாங்க. இப்போ எட்நூறு கோடி பேரா, ரெண்டாயிரத்தி நாற்பதில் மொத்தம் ஆயிரம் கோடி பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த உலகத்தில். அப்படின்னா அப்போது ஆயிரம் கோடி பேரும் விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. அப்படின்னா இந்த உலகம் எவ்வளோ செழிப்பாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். வெறும் உணவை உற்பத்தி செய்கிற விவசாய தொழில், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், இந்த இந்த தேன், இதை உற்பத்தி பண்ணுகிற ஒரு விவசாயத்தை தான் அவங்க பார்க்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விவசாயத்தை பார்க்கும்போது இந்த உலகம் எவ்வளோ செழிப்பாக இருக்கும் பாருங்கள். இப்போல்லாம் வந்து உலகத்தில் ஒரு இரநூறு கோடி பேர் தான் விவசாயமே பார்ப்பாங்க. மீதி உள்ளவங்களாம் மற்ற தொழில் தான் பார்த்துட்ருக்காங்க.
விவசாயம் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை ஒரு இரநூறு கோடி பேர். அப்படி இருந்துமே இவ்வளோ பசுமையாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆயிரம் கோடி பேர் விவசாய தொழிலை மட்டுமே பார்க்குறாங்க அப்படின்னா வேறு எந்த தொழிலையும் பார்க்க வேறு எந்த தொழிலுமே இருக்குது, விவசாய தொழில் தான் அவங்க ஆயிரம் கோடி பேருக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பதில். அப்போது வந்து எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எதிர்வரப்போகிற அந்த வாழ்க்கையின் வாழ்க்கையில் பசுமை வந்து உலகம் முழுக்க தாண்டவமாடும். அப்படி ரொம்ப ரொம்ப ஆதிக்கம் செலுத்தும். அப்படி இருக்கும்போது விஷப்பாம்புகளோட அச்சுறுத்தல் வந்து மனுஷங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க அதை எப்படி எதிர்கொள்வாங்க அப்படின்னா, விஷப்பாம்புகள் எ- எதையுமே உயிரோடு வைக்க மாட்டாங்க. கட்டுவிரியனாக இருக்கட்டும், நல்ல பாம்பாக இருக்கட்டும், அவங்க வாழிடத்தில் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த வாழிடத்தில் அவர்கள் வாழுகிற அந்த ஊரில் விவசாய நிலத்தில் எ எங்கே பார்த்தாலும் அதை வந்து கொன்று விடுகிறவர்களாகத்தான் இருப்பார்கள் என நான் யூகிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த பாதுகாப்பு, ஏன்னா அது ஒரு அந்த பாதுகாப்பை ஒரு பாம்பு கடியிலிருந்து தப்பு தப்ப வேண்டும். அதன் மூலம் ஒரு பல லட்சம் உயிர்கள் பாதுகாக்கப்படும். பாம்புகளை விஷப்பாம்புகளை கொல்வதால் பல லட்சம் மனித உயிர்களை பாதுகாக்க முடியும். ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து என்ன கிடையாது, மருத்துவமனையெல்லாம் கிடையாது, மருத்துவர்கள்லாம் கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்கள அவங்கவுங்கள பாதுகாத்துக்கணும். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா என்னென்னா, ஓ அவங்கவுங்க அவங்கவுங்கள பாதுகாத்துக்கணும், ஒன்றை நீயே பாதுகாத்துக்கணும்பா, அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. இப்போ வந்து வா வாழ் வாழ்கிறாங்கல்ல, இப்போ வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் உங்களை பாதுகாப்பாங்க, மிலிட்ரி உங்களை பாதுகாப்பாங்க, நாட்டோட எல்லையில் இராணுவ வீரர்கள் உங்களை பாதுகாப்பாங்க, மக்களை பாதுகாப்பார்கள். அப்புறம் மருத்துவர்கள் நோயிலிருந்து நம்மளை பாதுகாப்பாங்க. அப்புறம் வந்து டாக்டர்கள் மருத்துவர்கள் நோயிலிருந்து பாதுகாப்பாங்க. போலீஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, உள்நாட்டில் இருக்கிற குற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பார்கள், ஒரு அமைதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவார்கள். அப்புறம் வந்து அறியாமையிலிருந்து மருத்துவ கல்வியாளர்கள் ஆசிரியர்கள் பாதுகாப்பார்கள். இப்படி விவசாயிகள் உணவு தேவை உணவு பற்றாக்குறையிலிருந்து மக்களை பாதுகாப்பார்கள், உணவு தேவையை பூர்த்தி செய்து வறுமை ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள. இப்படி உன்னுடைய தேவை எல்லாத்தையும் நெசவாளிகள் ஆடை தேவையை பூர்த்தி செய்வார்கள். இப்படி உன்னுடைய தேவை அனைத்தும் பிறரை பூர்த்தி செய்கிற ஒரு வாழ்க்கை முறை தான் பிறர் சார்பு வாழ்க்கை முறை, தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை முறை. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்சார்பு வாழ்க்கை முறை வருது. தற்சார்பு வாழ்க்கை முறைனா உனது தேவையை நீ தான் பூர்த்தி செஞ்சுக்கணும். உனக்கு உனக்கு பலவிதமான தேவைகள் இருக்கும். ஆடை அணியணும், உணவு உற்பத்தி செய்தல், உன் குடிசையை நீனே கட்டிக்கணும், உனக்கு தேவையான மரியாதையை நீ தான் பார்த்துக்கணும், உனக்கு தேவையான மருத்துவத்தை நீ தான் பார்த்துக்கணும். அப்புறம் வந்து ஒரு இராணுவமாக இராணுவம்லாம் அங்கே கிடையாது, போலீஸ்லாம் கிடையாது. நீ தான் இராணுவ வீரராகவும் இருக்கணும், நீ தான் ரா போலீஸாகவும் இருக்கணும், நீ தான் உனது உன்னையே நீ ஆட்சி செய்து கொள்ள வேண்டும். சுழற்சி முறையில் அங்கே மக்கள் வந்து தங்கள் பகுதி தாங்கள் வாழ்கிற பகுதியை சுழற்சி முறையில் ஆட்சி செய்து கொள்வார்கள். இப்படி வந்து அவர்கள் வந்து தன்னைத்தானே அனைத்து விதத்திலும் பாதுகாத்துக் கொள்கிறவர் தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னைத்தான் நம்ப வேண்டும். வேறு யாரும் உனக்கு போலீஸோ மிலிட்ரி மேனோ யாரும் உனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. டாக்டர் யாரும் வந்து டாக்டரோ ஆசிரியரோ யாரும் உனக்கு வந்து தேவை உனது தேவைகளை பூர்த்தி செய்ய மாட்டாங்க. உனக்கு உனக்கு தேவையான கல்வியை நீ தான் கற்றுக்கணும். உனக்கு தேவையான கல்வி, உன் பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி நீ தான் கற்றுக் கொடுக்கணும். வாழ்வு வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, கூட்டல் கழித்தல், ஆனா ஆனா ஈனா ஊனா எல்லாம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. அது பெற்றோர்களே கற்றுக் கொடுப்பாங்க. அது வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அப்புறம் வந்து உன் ஊரை நீ தான் பார்த்துக்கணும். நாடு எல்லை புறத்தில் இராணுவ வீரர்கள் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்போ பக்கத்து ஊராகன்ட்ட நீ சண்டை கண்டா போடக்கூடாது. அமைதியாக ஒரு நல்லுறவை பேண வேண்டும். எப்படி ஆக்கப்பூர்வமாக பக்கத்து ஊர்காரங்களோடையும் உன் கூடயும் ஒரு நல்லுறவை எப்படி பேணி அதன் மூலம் ஒரு சமாதானமாக எப்படி வாழ்வது என்பது உன் கையில் தான் இருக்குது. அதாவது உன் வாழ்க்கை உன் கையில் என்பது அதுதான் வந்து தற்சார்பு வாழ்க்கை முறை. இப்படி இப்படி ஒரு வாழ்க்கை வாழும்போது பாம்பு கடியிலேருந்து நீ ஒன்றை தான் ஒன்றை நீ தான் பார்த்துக்கணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடமை இருக்குது. பாம்பு கடியிலேருந்து மக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாரும் ஒன்றை வந்து அதை கொல்லக்கூடாது அப்படின்னு அங்கே யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமான பிரச்சனை. இன்றைக்கி வந்து ஏன் கொல்லக்கூடாதுங்கிறாங்கன்னா, அப்படி கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, விஷப்பாம்புகளை கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இந்த அர அவங்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து சட்டத்தை போட்டுக்கிட்டு எனக்கு என்னன்னு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் க களத்துல நின்னு வேலை பார்க்குறாங்கள, இந்த விவசாய நிலத்துலேருந்து வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு அவங்க பாதிக்கப்படுறது அவங்க தானே. அப்போ அவங்க தான் அந்த முடிவு எடுக்கணும். நீ எப்படி முடிவு எடுக்கலாம்? பா பாம்புகளை கொல்லக்கூடாது. நீ வந்து வாழ்ந்து பாரு, விவசாய நிலத்தில் வந்து வாழ்ந்து பாரு, வே வேலை செஞ்சு பாரு, விவசாயம் செஞ்சு பாரு, அப்போ தெரியும் அதில் உள்ள ஆபத்து. எங்கேயோ ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு டையை கட்டிக்கிட்டு கோட் சூட் போட்டுக்கிட்டு காரில் ஏறி போய்கிட்டு சட்டம் கவர்ச்சியாக பேசுகிறேன்னு சொல்லி எதாவது பேசிக்கிட்டு ஒரு விஷயம் தெரியாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உலகம் இப்படி தான் இருக்கும். அப்போ இந்த உலகத்தை விட்டுருங்க. நம்ம தற்சார்பு வாழ்க்கை முறை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரதில்லை. அது மக்களாட்சி, மக்களால் ஆட்சி செய்யப்படுகிற ஆட்சி, மக்களால் மக்களை சுழற்சி முறையில் ஆட்சி செய்யப்படுகிற ஒரு ஆட்சி. அவர்கள் முடிவுகளை மக்களே தங்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்களை உருவாக்கி கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது அப்போ அவர்கள் தங்களுடைய பாதிப்பை பாதுகாப்பை வந்து அவர்களே உறுதி செய்வார்கள். தங்களுடைய ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போ அந்த வகையில் வந்து ஒரு மிக முக்கியமான பாதுகாப்பு என்பது இந்த பாம்புகளிடமிருந்து அவர்களுக்கு தேவைப்படுகிற பாதுகாப்பு. அதை எப்படி பார்ப்பாங்கன்னா, எல்லாருமே அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதில் மக்கள் தொகை ஆயிரம் கோடி ஆகிடும். ஆயிரம் கோடி பேரும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் விவசாயம் பார்ப்பாங்க. விவசாயம் பார்க்குறவர்களாக இருக்கும்போது ஆயிரம் கோடி பேரும் க நேரடியாக களத்தில் இறங்குறாங்க. நிலத்தில் கால் வச்சு வேலை செய்ய வேலை பார்க்க போகிறாங்க, விவசாயம் பார்க்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது அந்த ஆயிரம் கோடி பேருக்கும் அச்சுறுத்தல். இன்றைக்கி பார்த்தா ஒரு கொ விவசாயம் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான், கிராமத்தில் இருக்கிற மட்டும்தான் அவங்களுக்கு இந்த பாம்புகளோட பிரச்சனை அச்சுறுத்தல் என்பது இருக்குது. அதனால தான் வந்து அவங்களோட பிரச்சனையை ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு சட்டத்திட்டங்களை போட்டுக்கிட்டு சொகுசாக போய் எனக்குன்னு போயிட்டுருக்காங்க. ஆனால் வந்து இது எல்லாரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும்போது எப்போ வருதுன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இது எல்லாரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. எல்லாருமே நிலத்தில் கால் வச்சு விவசாயம் பண்ண போகிறாங்க. தற்சார்பு வாழ்க்கை முறை, அங்கே விவசாயம் பார்க்க போகிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்களும் அவங்கவுங்களே பாதுகாத்துக்கணும். மக்களே தங்களை பாதுகாத்துக் கொள்கிற ஒரு வாழ்க்கை முறை. நம்ம நம்முடைய பாதுகாப்புக்காக நம்ம ஒரு போலீஸையோ இராணுவ வீரர்களையோ அரசியல்வாதிகளையோ ஆட்சியாளர்களையோ அதிகாரிகளையோ நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து தற்போதுள்ள பிறர் சார்பு வாழ்க்கை முறை. தற்சார்பு வாழ்க்கை முறையில் உன்னுடைய பாதுகாப்பை நீ தான் பார்த்துக்கணும்ப்பா அப்படிங்கிறது தான். அந்த பிற உயிரினங்களை பாருங்கள், ஒரு ஆடோ மாடோ அதது உயிரை அது அது பாதுகாத்துக்கும். அதே மாதிரி தான் நம்மளும் இனிமேல் வாழ போகிறோம். உன் உயிரை நீ தான் பாதுகாத்துக்கணும். நீ வந்து நீ நல்லது பண்ணிட்டு வந்து நல்லது பண்ணி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டால் உனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுவே கெட்டது பண்ணிக்கிட்டு ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டால் யாரும் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதுதான் உன்னை நீயே பார்த்துக்கணுங்கிறதுக்கான அடிப்படை. அதுக்காக என்ன பண்ணாலும் யாருமே வரமாட்டாங்க அப்படி கிடையாது. உன் தரப்பில் நியாயம் இருந்தால் உனக்கு சப்போர்ட் பண்ண நிறைய பேர் வருவாங்க. நீ எந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாலும் உன் தரப்பில் நியாயம் இருந்தால் உன் ஊர் மக்கள் உன் பின்னாடி வருவாங்க. உன்கிட்ட நியாயம் நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம் தான் நிற்பாங்க. உன் ஊருங்கிறனாலேயோ உன் குடும்பங்கிறனாலேயோ யாரும் உனக்கு உன் பக்கத்தில் நிற்க மாட்டாங்க. உன் பக்கத்தில் நியாயம் இருக்கா அப்போ தான் உன் பக்கத்தில் நிற்பாங்க. இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அதனால் இப்போ அப்படி அந்த வகையில் பாம்புகள்கிட்ட இருந்தும் மக்கள் தங்களை பாதுகாத்து கொள்வார்கள். எப்படி பாதுகாத்து கொள்வாங்க? அதுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எங்களெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, நாங்கள் உங்களுக்கு பால் முட்டையும் வெள்ளிக்கிழமையானா ஊற்றுறோம் அப்படி அப்படி கிடையாது. அந்த இப்போ விஷப்பாம்புகளை பார்த்தா கொன்றணும். அப்படி ஆயிரம் கோடி பேர் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாரும் நிலத்தில் கால் வச்சு விவசாயம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அவங்க அந்த ஆயிரம் கோடி பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு கண்ணு இருக்குது. மொத்தம் ரெண்டாயிரம் கோடி கண்ணு. ஆயிரம் கோடி பேருக்கும் தலா இரண்டு கண்கள் வீதம் மொத்தம் இரண்டாயிரம் கோடி கண்கள். இந்த நிலத்தை உத்து பார்க்கும், என்னென்ன ஆபத்து இருக்குது நிலத்தில், நிலப்பகுதியில் என்னென்ன மனுஷங்களுக்கு என்னென்ன ஆபத்து இருக்குது, இது விஷப்பாம்புகளா, தேளா, நட்டுவக்காளியா, எல்லாத்தையும் சே அப்புறம் வந்து பூராங்காலி, எப்படி கொடூரமான விஷ விஷப்பூச்சிகள் எதை பார்த்தாலும் கொன்று, விஷப்பாம்புகள் இது எதை பார்த்தாலும் நீ கொன்னுடு. அப்படி கொல்லும்போது இந்த விஷப்பாம்புகள்னால் என்ன, நல்ல பாம்புனா என்ன, விரியன் பாம்புனா என்ன அப்படின்னு கே கேட்குற அளவுக்கு அந்த அந்த பாம்புகளே இந்த உலகத்தில் இல்லாத அளவுக்கு அவங்க பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறது எனது யூகம். அப்போ தான் அவங்க தைரியமாக நடக்கலாம். ஒரு இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, வயல் வெளியாக இருந்தாலும் சரி, புல்லாக இருந்தாலும் சரி, செடியாக இருந்தாலும் சரி, தைரியமாக கால் வச்சு நடக்கலாம். ஏன்னா அது பண்ணணும். அது விவசாயம், அது ஒரு அடிப்படையான பாதுகாப்பு. அது வந்து பாம்புகளிடமிருந்து நமக்கு ஒரு தேவை தேவைப்படுகிற ஒரு அடிப்படையான பாதுகாப்பு. அதுகிட்ட போய் பரிதாபம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்.